T N P S C குரூப் four எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீ எக்ஸாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் போராட்டம் வந்து நடத்திருக்காங்க. அது குறித்த டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு, மத்திய அரசு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற WhatsApp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கை கிளிக் பண்ணி நம்மளுடைய அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காம இணைங்க. இந்த T N P S C group four examination வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வந்து நடந்தது. இந்த எக்ஸாமினேஷன் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பதினாலு லட்சம் பேருக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று புள்ளி நாற்பத் நாலு எட்டு லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வு வந்து எழுதினாங்க. இந்த தேர்வுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சர்ச்சைகள் இது அடங்கி இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஷின் பேப்பர் வந்து ஒழுங்கான ப்ராப்பரான முறையில் வந்து எடுத்துகிட்டு போகல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு கேட்கப்பட்டிருந்த கேள்விகள் வந்து மிகவும் கடினமாக வந்து இருந்ததாக வந்து தேர்வு எழுதுனவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கே கேள்விகள் கடினமாக கேள்வி ப கேட்டிருந்ததாக வந்து சொல்லியிருந்தாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் முடிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் ஷீட்ஸ் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அந்த ஆன்சர் ஷீட்ஸோடைய கட்டுகள் வந்து பி பிரித்து இருந்ததாக வந்து நியூஸ் சேனல்ஸில் எல்லாத்துலேயும் வெளியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த T N P S C group எக்ஸாமினேஷனுக்கு மாபெரும் போராட்டம் வந்து நடத்த போகிறோம், எக்ஸாம் வந்து கே கொஷின்ஸ் வந்து ரொம்ப டஃப்பான லெவலில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் போராட்டம் நடத்துறதா இருந்தது. அந்த போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா கூட்ட நெரிசல் ஏற்படும் அந்த இடத்துல ஏற்படும்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தை வந்து வேணாம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வெற்றி போட்டித் தேர்வாளர் நல சங்கம் தஞ்சாவூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாபெரும் போராட்டம் நடத்துனாங்க. இந்த போராட்டத்தோடைய கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் தேர்வை வந்து ரத்து செய்யணும், அதுக்கப்புறம் பழைய பாடத்திட்டத்தில் படி வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் தேர்வு மறுதேர்வு வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா group two group two A முதன்மை தேர்வு வந்து ரத்து செய்து ஒரே தேர்வாக வந்து நடத்தணுமும் ஒரு முக்கிய கோரிக்கையாக வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வந்து நடந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வாளர்கள் சங்கம் வந்து சென்னையில் ஒரு மாபெரும் போராட்டம் நடத்துறதா வந்து சொல்லிட்டாங்க. அது என்றைக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பதிமூணு புதன்கிழமை அன்றைக்கி டைம் வந்து பார்த்திங்கன்னா காலைல பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த போராட்டத்தை ராஜரத்னம் ஸ்டேடியம் எக்மோர் சென்னையில் வந்து நடத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதனுடைய கோரிக்கைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்தோட கோரிக்கைகள் என்னென்னா குரூப் ஃபோருக்கு மறுதேர்வு வந்து நடத்தணும், குரூப் ஒன் குரூப் டூ தமிழில் எதுனால் மட்டுமே பிஎஸ்டிஎம் இட ஒதுக்கீடு வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. குரூப் ஃபோரும் கட்டாயம் வந்து ரீ எக்ஸாம் வைக்கணும் அப்படின்னு வந்து இந்த போராட்ட போராட்டத்தோட முக்கிய கோரிக்கையாக வந்து வச்சுருக்காங்க. இது போன்ற பயனுள்ள தகவல் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்குன்னா மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.